தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மே மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மே மாதத்தில் வரக்கூடிய இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தையும் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகளையும் இப்போ பார்க்க போகிறோம். மே மாத ஆரம்பத்தில் மே 1ஆம் தேதி அன்னைக்கு சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கார். அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. காலை 10:36 மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். மகர ராசியில் சந்திரன் தன் பயணத்தை இந்த மாதத்தில் ஏற்படுத்திக்கிறாரு, துவக்கிறாரு. கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் புதன், ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி அன்னைக்கு காலை 10:36 மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இது மே 1ஆம் தேதி அன்னைக்கு. மே 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் மீன ராசியிலிருந்து நீச்சஸ்தானத்தை விட்டு வெளிவந்து மேஷ ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு மே 10ஆம் தேதி அன்னைக்கு. மே 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன், அதாவது மே 13ஆம் தேதி ராத்திரி 14ஆம் தேதி விடியற் காலையில் சூரியன் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே 14ஆம் தேதி விடியற் காலையில் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மே 20ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி சொந்த வீட்டுக்கு வராரு. ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். மே 31ஆம் தேதி அன்னைக்கு மேஷராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ இந்த மே 31ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா ரிஷபராசியில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. மே 14லேருந்து ரிஷபராசியில் குரு சூரியன் சேர்க்கை. மே 20ஆம் தேதியிலிருந்து குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை. மே 31ஆம் தேதியிலிருந்து குரு சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை ரிஷபராசியில் ஏற்படுறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள், விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி நடராஜர் அபிஷேகம், மே 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம், மே 7ஆம் தேதி அமாவாசை, மே 10ஆம் தேதி அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் தங்கம் வாங்காதீங்க. தங்கத்தை ஒரு குந்துமணி தங்கமாவது தானம் கொடுக்கணும். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது ஜாஸ்தி வரும். அதனால தான் இப்போ நகைக்கடையில் எல்லாரும் நிறையா நகைக்கடையில் போய் எல்லோரும் வாங்குறதுனால நகைக்கடை விருத்தியாயின்னு இருக்கு. நமக்கு வந்து வாங்குகிற பவர் குறைஞ்சுன்னு இருக்கு. அதனால் அந்த அக்ஷய திருதியான மே 10ஆம் தேதி அன்னைக்கு மக்கள் அனைவரும் தங்களால் முடிந்த பொருட்களை ஒன்றா வஸ்திரம், இல்லாட்டி தங்கம், இல்லாட்டி பென்சில், பேனா, எது எது வேணால் நீங்கள் தானம் கொடுக்கலாம். சாப்பாடு அன்னதானம் பண்ணலாம். தயிர் சாதத்தை கலந்து பிசைஞ்சு கஷ்டப்படுறவாளுக்கு கொடுக்கலாம். கோயில்களில் விநியோகம் பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால உங்கள் வீட்டில் அன்ன சங்கடம் ஏற்படாது. மே 12ஆம் தேதி அன்னைக்கு சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கர ஜெயந்தி மற்றும் ராமானுஜர் ஜெயந்தியும் கூட. மே 24 வைகாசி விசாகம் பௌர்ணமி திதி அன்னைக்கு மகாபெரிவர் ஜெயந்தியும் வருது. மே 27ஆம் தேதி ராத்திரி 28ஆம் தேதியோட அக்னி நட்சத்திரம் முடிவு. அதுக்கப்புறமா மே 31ஆம் தேதி காலாஷ்டமி. காலாஷ்டமின்னா அன்னைக்கு வந்து அஷ்டமி திதி வரக்கூடிய நாள். அன்னைக்கு வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளை பிரார்த்தனை செய்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பயிற்சிகள் மற்றும் விசேஷமான நாட்கள். இந்த மாதத்திற்கு பலன்கள் எப்படி இருக்கு, உங்கள் ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போறோம். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி. அன்பார்ந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு உங்க ராசிநாதன் புதன் தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சஞ்சாரம் பண்ண போறாரு. மே 31ஆம் தேதி வரைக்கும். மே 31ஆம் தேதி தான் விரயஸ்தானத்துக்கு வராரு. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி மட்டும்தான் உங்களை சப்போர்ட் பண்ணும். அதே சமயம் இந்த மாத ஆரம்பத்திலேருந்து குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்து உங்களுக்கு சுப செலவுகளுக்கு உண்டான வழிமுறைகளை அமைத்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். இதில் இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப பலன்களை தரக்கூடிய அனுகூலமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மே 4, 5, 6, 7, 8, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27 மாலை 4 மணி வரை. அதன் பிறகு 31ஆம் தேதி ராத்திரி 11 மணிக்கு மேலே தான் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் ஒரு சந்திராஷ்டமம், மாத கடைசியில் ஒன்று வருது.
மே 1, 2, 2ஆம் தேதி மதியம் 2:32 வரை, 1ஆம் தேதியும் 2ஆம் தேதி மத்தியானம் 2:32 வரை மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மாத கடைசியில் மே 27ஆம் தேதி மாலை 4:05 முதல் மே 29ஆம் தேதி ராத்திரி 8:06 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டமத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கி பேசாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. உங்களை குதூகலப்படுத்தி உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துவார். இந்த வார்த்தை விரயங்களால் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு உண்டான எச்சரிக்கை செய்தி. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாதம் முழுவதுமே உங்களுக்கு புதன் சாதகமாக இருக்க போகிறாரு. ஆனால் குரு உங்களுக்கு செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். மாத பிற்பகுதியில் 14ஆம் தேதிக்கு மேலே சூரியன் விரயஸ்தானத்துக்கு வராரு. மூன்றாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுடைய வெற்றிகளில் தாமதம் ஏற்படும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் உங்களுக்கு வெற்றி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகளை எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது. முடிஞ்சதுன்னா இன்னும் ஒரு மாதத்துக்கு வாய்தா வாங்கிக்கோங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உங்கள் தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் சார்ந்த உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுவும் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால யாருக்கு லாபம் அப்படின்னா பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமியை தொடர்பு படுத்தி தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அனைவரும் வெற்றியை சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கு மாத முற்பகுதியில் லாபம் ஏற்படும். அதாவது எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டால் 20ஆம் தேதி வரைக்கும், மே 20 வரைக்கும் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கும் கடல் கடந்து போகிறதுக்கும் உண்டான வாய்ப்பு இருக்குது. மே 20ஆம் தேதிக்கு மேலே வேண்டாத செலவுகள், ரகசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது உடம்புல ரகசிய இடங்களில் மறைவு ஸ்தானங்கள் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா இந்த 20ஆம் தேதிக்கு மேலே ரகசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது. தந்தை வழியில் மாத முற்பகுதியில் லாபம் இருந்தாலும் பிற்பகுதியில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம். தந்தையின் செலவுகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது, கவலைப்பட வேண்டாம். தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார அனுகூலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் லாபம் பெருகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி 9ஆம் இடத்துல இருக்கார். அதனால் தந்தை கொஞ்சம் அசதியை சந்திப்பார். தந்தைக்கு உடம்பு ரீதியான அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பயப்படுறதுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த ராசியில் பிறந்த திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற நேரம். திருமண செலவுகள் சுப செலவுகளாக ஏற்படுறதுக்கு குரு மாதம் முழுவதுமே சாதகமாக இருப்பார். ஒன்றா பெண் பார்க்கும் படலம், இல்லை மாப்பிள்ளை பார்க்கும் படலம், சுஜ்ஜி பஜ்ஜி சாப்பிட்றது, ஏதாவது தங்க நகை வாங்குறது, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது, இப்படி செலவுகள் மேலே செலவு வந்துட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வருமானமும் வந்துட்டு இருக்கு. கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்திற்கு மிதுன ராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் வேண்டத்தகாத வார்த்தை பிரயோகங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த ராசியில் பிறந்தவங்க, மிதுன ராசியில் பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் இவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குரு பகவான் வழிபாடு, குருவை வணங்கினாலும் சரி, இல்லை சிவனை வணங்கினாலும் சரி, திங்கட்கிழமை தோறும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க. திங்கட்கிழமை காலையில் 7 மணி வாக்கில் சிவன் கோயிலில் அர்ச்சனை அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு உங்கள் பேர், உங்கள் சார்பாக வில்வ இலைகளையோ இல்லை வில்வ மாலையோ சமர்ப்பித்து வாருங்கள். ஒவ்வொரு அபிஷேகம் நடக்கும்போதும் அந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே, பால் அபிஷேகம் முடிஞ்ச உடனே வில்வ மாலை சாத்தி மறுபடியும் ஒரு தீபாராதனை காமிப்பாங்க. அந்த வில்வ மாலை உங்கள் கைகளால் கட்டியதாக இருக்க வேண்டும். இல்லை உங்கள் வீட்டில் யாராவது கட்டி கொடுத்ததா இருக்கணும். இந்த வில்வ மாலையை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சாத்திட்டு வாங்க. உங்களுக்கு கஷ்டங்கள் போகும். ஏன்னா ஒரு வில்வ தளத்தை வச்சாலே 100 கோடி ரூபா சொத்து வச்சதுக்கு ஈக்குவல். அதாவது ஒரு காமதேனோட பசும்பாலால் அபிஷேகம் பண்ணின பலன் கிடைக்கும்னு லிங்காஷ்டகம் சொல்கிறது. அப்பேற்பட்ட பலனை கொடுக்கக்கூடிய அந்த வில்வ தளத்தை வைத்து பூஜனை செய்யும் போது அதற்கு நீங்கள் மாலையாக கட்டி சாத்துறீங்க சிவபெருமானுக்கு. அந்த மாலை கட்டி சாற்றி வழிபடும் போது உங்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து இன்னல்களையும் அந்த சர்வேஸ்வரன் நிவர்த்தி செய்வான். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலாபலன்களையும் பரிகாரங்களையும் கிரமமாக செய்து வருவதன் மூலமாக இந்த மே மாதத்தில் அனைத்து விதமான யோகத்தையும் நீங்கள் பெற வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.